நம்ம நம்ம உலகத்துல செஞ்ச தவறுகளை நம்ம மக்கள் சுட்டி காட்டி சுட்டி காட்டியே நம்ம புண்படுத்திடுவாங்க. ஆனா தேவன் அப்படி இல்லை. மன்னித்து நம்மை அரவணைத்துக் கொள்ளுகின்றவராயிருக்கிறார், மன்னித்து மறைக்கின்றவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மன்னிக்கின்ற தேவனாக இருக்கின்றார். இன்றைக்கு எண்பத்தி ஆறாவது சங்கீதத்தின் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறதை கேளுங்கள். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி. நீங்க நல்லவங்க கர்த்தாவே. You are not as bad as the human beings around. நம்ம தேவன் God is good all the time என்று பார்க்கின்றோம். எல்லா நேரங்களிலும் கர்த்தர் நல்லவராகவே இருக்கின்றார். அவர் எப்படி நாம எவ்வளவு தூரம் போனாலும் நம்மை கடிந்து கொள்ளுகிறார். ஆனா அன்பின் நிமித்தமாக கடிந்து கொண்டு ஒரு தகப்பன் தூர தேசத்துக்கு சென்ற அந்த இளைய குமாரன் வருகிறதை பார்த்து ஓடி போய் கட்டி தழுவி கொள்ளுகிறாரோ, அதே போல நம் மீது அன்பு வைத்திருக்கிறார். இன்னைக்கு என்னை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லையே என்று நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். உங்களை சிருஷ்டித்தவர், நம்மை சிருஷ்டித்தவர் நம் மீது அன்பு செலுத்துகின்றவராயிருக்கிறார். ஆண்டவரே, நீ நல்லவர். இரண்டாவது சொல்லுகிறார், மன்னிக்கிறவர் என்று சொல்லுகிறார். மன்னிக்கிறவர்னா நம்ம நம்ம உலகத்துல செஞ்ச தவறுகளை நம்ம மக்கள் சுட்டி காட்டி சுட்டி காட்டியே நம்ம புண்படுத்திடுவாங்க. ஆனா தேவன் அப்படி இல்லை. மன்னித்து நம்மை அரவணைத்துக் கொள்ளுகின்றவராயிருக்கிறார், மன்னித்து மறைக்கின்றவராயிருக்கிறார். நூத்தி மூன்றாவது சங்கீதத்திலே நாம சொல்லி பா-, நாம பார்க்கும் பொழுது He forgives and forgets என்று பார்க்கின்றோம். அதுவும் எப்படி பாருங்க, அவர் சொல்றாரு அந்த சங்கீதத்துல சங்கீதக்காரன், ஆ, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அதை அதை அளந்து பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு தேவன் நம்மை மன்னிக்கிறவராய் இருக்கிறாராம். வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவருடைய கிருபை நமக்கு இருக்கின்றதாம். அப்போ இந்த சங்கீதத்துல மறுபடியும் சொல்லுகிறார், நீர் நல்லவர், அடுத்தது மன்னிக்கிறவர், அடுத்தது உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும், யாரா இருந்தாலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர். இந்த கிருபை இல்லைன்னா விழுந்து போவோம் பிரியமானவர்களே. இந்த கிருபைக்கு ஈஸியான எடுத்துக்காட்டு ஸ்பைடர். அந்த ஸ்பைடர் எப்படி தொங்கிக் கொண்டிருக்கின்றதோ அப்படிதான் நாம அந்த கிருபையில தொங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வெப்பில் அது இல்லைன்னா டப்புன்னு கீழே விழுந்துரும். அப்படி நாம விழுந்து போகாதபடிக்கு கர்த்தர் கிருபையாய் நம்மை காத்து கொண்டிருக்கிறார். I'm not worthy of all this, but still God is making me stand worthy. That is grace. அதே போல எனக்கு நடக்க வேண்டிய பனிஷ்மெண்ட், எனக்கு கிடைக்க வேண்டிய பனிஷ்மெண்ட் கிடைக்காம இருக்கு பாருங்க. That is mercy. மன்னிக்கிறவராய் இருக்கிறார், கிருபையுள்ளவராய் இருக்கிறார், நல்லவராய் இருக்கிறார், நம்மை தழுவி கொண்டிருக்கின்றார். இந்த ஒரு சத்தியத்தோடு, இந்த ஒரு உற்சாகத்தோடு இந்த நாளை மாத்திரமல்ல ஒவ்வொரு நாளையும் நாம் ஆரம்பிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் நல்லவர். நீர் கர்த்தாவே ஒருபோதும் கெட்டவராய் இருந்ததே இல்லை கர்த்தாவே. எங்க வாழ்க்கையில நீர் மன்னிக்கிறவர். எங்கள் பாவ கறை குற்றங்களை மன்னியும் ஆண்டவரே. ஆண்டவரே, வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் உங்களுடைய கிருபை எங்களை தாங்கி கொண்டிருக்கிறது. உங்களுடைய கிருபை இல்லைன்னா கர்த்தாவே நாங்க ஒண்ணுமே இல்லை கர்த்தாவே. உங்களுடைய கிருபையினாலே ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்தும்படியாக காலைதோறும் உங்களுடைய கிருபை புதியனவாய் இருக்க எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.